அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா முதலில் படைத்தது உயிரையா அல்லது உடம்பையா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா முதலிலே ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய விவகாரத்தில் முதலில் படைத்தது உடம்பைத்தான், இரண்டாவதாகத்தான் உயிரை படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா படைத்துவிட்டு உயிரை அவர்களுடைய மேனியில் உடம்பிலே ஊதினான், அவர்களுக்கு உயிர் கொடுக்கப்பட்டது என்ற செய்தியை ஹதீசுக்களில் இருந்து எங்களுக்கு பார்க்கலாம். எனவே ஏனையவர்களை பொறுத்தவரையில் ஏனையவர்களுடைய நிலைப்பாடு அப்படி கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மாத்திரம்தான் முதலாவதாக உடம்பு படைக்கப்பட்டு இரண்டாவதாகத்தான் உயிர் படைக்கப்பட்டது. ஏனையவர்கள் எங்களை பொறுத்தவரையில் முதலாவதாக உயிரை படைத்துவிட்டுத்தான் அல்லாஹு தஆலா உடம்பை படைத்தான். நாங்கள் தாயின் கருவறையில் இருக்கும் பொழுது அதற்கு முன்னாலேயே அல்லாஹு தாலா எங்களுடைய உயிரை படைத்து உயிரை வைத்திருந்தான் ஒரு உலகத்தில். அந்த உலகத்தை ஆலமுல் அர்வாஹ், நாங்கள் உயிர்களாக இருந்த உலகம் என்ற கருத்துப்பட அறிஞர்கள் எங்களுடைய வாழ்க்கை கட்டத்தை பிரித்து எழுதுகிறார்கள். அந்த செய்திகளை எங்களுக்கு பார்க்கலாம். எனவே இதை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா முதலாவது உயிர்களாக படைத்துத்தான் எங்களிடத்தில் கேட்கிறான், அலஸ்து பிரபிக்கும், நான் உங்களுடைய இறைவன் இல்லையா? காலு பலா ஷஹிதுனா, ஆம் நீதான் என்னுடைய இறைவன், நீதான் எங்களுடைய இறைவன், நாங்கள் அதற்கு சாட்சியமாக இருக்கிறோம் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் சொன்னதாக அல்லாஹு தாலா சூரத்துல் அராஃபினிலே 172வது வசனத்தில் சொல்கிறான். இந்த வசனம் எங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய உண்மைதான். முதலாவது நாங்கள் உயிர்களாக இருந்திருக்கிறோம் என்ற விடயம். முதலாவதாக நாங்கள் உயிர்களாக இருந்து பின்னர் தான் தாயின் கருவறையில் இருக்கும் பொழுது உடம்பின் முறைகள் அல்லாஹுவால் கொடுக்கப்பட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தவரையில் முதலில் அவர்கள் உயிராக, அதாவது உடம்பாக படைக்கப்பட்டதற்கு பின்னால் தான் உயிர் கொடுக்கப்பட்டது, உயிரும் படைக்கப்பட்டது என்ற கருத்தை அறிஞர்கள் பலரும் முன்வைக்கிறார்கள். அவர்களுக்கென்று சில ஆதாரங்களையும் முன்வைத்து quran ஹதீஸ் அடிப்படையில் விளக்குகிறார்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.